என்னய்யா வைக்கிறேன்னு பெட்டிக்கார வாசிக்க சொல்லுங்கப்பா. பெட்டிக்கார வாசிக்க சொல்லுங்க. வைக்கிறேன்னு ஏப்பா இவ்வளவு நேரம் நல்லா வாசிச்சாப்ல என்னப்பா என்னைய பக்கம் வாசிக்க மாட்டேன். அப்ப என்னைய உனக்கு புடுக்கல, அவ்வளவுதானே? என்னைய புடுக்கல உனக்கு. யாராவது ஊருக்காரங்க நியாயத்தை பேசுங்க. நான் ஒரு நடன மங்கை, மேடையில செருப்பு சேலை மாதிரி நிக்க முடியுமா? அப்ப நாளைக்கு நீங்க என்ன சொல்றீங்க? திருச்சி விஜய போட்டு ஆட்டுலங்குவீங்க. சரி, அப்ப மிருதங்காரத்தை போவோம். வைக்கிறேன்னு. நீ என்ன இன்னைக்கு மிருதங்கத்தை போட்டியா காம கொடூரனை போட்டியா? ஐயா, இதுல வந்திருக்கே ஒழுக்கமான ஆள் யார் தெரியுமா? நம்ம ஆல்ரவுண்ட கண்ணன் தான். எந்த சேட்டை இருக்கும் வைக்கிறேன்னு. ஏற்கனவே அதான் ஊரே பாக்குது, நீ என்ன எட்டிக்கிட்டு பாக்குற? வைக்கிறேன்னு உன்னை பத்தி பெருமையா பேசுன, நீயும் லொப்பங்கிற. உங்க மூணு பேரும் வேணாம். நீலகண்டன் தான் இதுல பக்கா ஜென்டில்மேன். என் அன்பு அண்ணன், என் மருமகனுக்கு அப்பா, அதனால எங்க அண்ணன் என்னைய பார்க்கவே மாட்டார் பாரு. வைக்கிறேன். நீயாவது சைடா பாக்குற, அவரு எட்டிக்கிட்டு அண்ணனு அண்ணன் தம்பியும் சொல்ல விட மாட்டேங்கிறீங்களே. நீங்க நாலு பேரும் வேணாம், நான் ஊர்ல வைக்கிறேன். இந்த வீடியோ எடுக்கிறவங்கள ஒரு சின்ன விண்ணப்பம். மருதமணி ஒரு தொடைய புடிச்சிருட்டோம், இவங்க ரெண்டு பேருக்கும் நான் அடிமைன்னு இந்த மேடையில எழுதி கொடுத்துட்டு போறேன். யாராச்சும் இந்த MKRக்கு மருதமணி வந்தது கைய தட்டு நீங்க அவ்வளவு பெரிய ஆளா?
ஏத்தா, ரெண்டு பேரும் ரெண்டு தொடைய பிடிப்பாங்க, நான் எதை பிடிக்கிறது?
ஆளு ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு அப்படித்தான் இருக்குது.
நானும் தம்பி தானே.
நான் பாட்டுக்கு உள்ள நான் உண்டு என் பொழப்புண்டுன்னுக்கிட்டு பவுடர் போட்டுட்டு நான் கிளம்பிடுறேன். என்ன என்னத்துக்கு வம்புழுக்கிற? மேலே வந்து வம்புலு, மேலே நான் உள்ள உட்காருக்கிற, மேலே நின்றுட்டு வம்புழுக்கிற மானங்கிட்ட புண்ணாக்கு.
ஓ
நீ எல்லாம் பெரிய ஆளு.
ஏ MKR, ஏ மருதமணி, உனக்கெல்லாம் ரசிகர் இருக்கிறாங்கக்காக என்ன வேணாலும் பேசுன, புடிச்சுக்கிட்டு கப்ப டாரா கிழிச்சு
கத்துங்கள், நீதி செத்து போச்சா?
ரசிகரை கொந்தளிக்க சொல்லு பாப்போம்.
சும்மா அதறது இல்ல.
நல்லா இன்னும் கொஞ்சம் கத்த சொல்ல பாப்போம். இதுதான் எனக்கு தேவை. இந்த மாதிரி ரசிகர்கள் முன்னாடிதான் ரெண்டு பையனையும் என் காலில் விழுக வைக்கிறப்ப. MKR மருதமணி வருவதற்கு முன்பதாக யார் யாரு சவுண்ட் கொடுத்தாங்களோ இந்த சவுண்ட் எல்லாம் இப்ப அடக்குறான் பாருப்ப.
ஏக்கா காலைல சும்மா விழுவாருமா இல்ல மண்டி போட்டு விழுவாருமா?
அது அவங்க இஷ்டம், எவ்வளவு நேரம் வண்டி போடுவாங்களோ போடட்டும்.
சரி ஓகே.
போலாமா? ஹலோ ஹலோ, யாராவது இந்த கூட்டத்துல எந்திரிச்சிங்கன்னா நாங்க அதுக்குத்தானே முடிவு பண்ணுவோம்.
எதுக்குத்தான்
கப்ளிங்
ஓஸ்
யாராவது இந்த கூட்டத்துல எந்திரிச்சிங்கன்னா நான் இன்னும் நான் பாடவே இல்லை. அதுவும் ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய தரிசனம். என்ன காட்சி? எதுல எறும்பு கடிச்சிருச்சா?
எறும்பு கடிச்சா அப்படியா இருக்கும்? எனக்கு வேற ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க.
வேற ஏதோ
ஏப்பா நான் தான் பாடுறேன், சத்தம் போடுறேன், நீங்க ஏன் சத்தம் போட்டீங்க? என்னம்மா ராகவி,
நகைச்சுவை.
ஐயோ ராத்திரின்னு சொன்னோனே நேத்து ஞாபகம் எனக்கு வந்துருச்சு.
எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வந்துருச்சுக்கா.
எனக்கும் ஞாபகம் வந்துருச்சுப்பா. நேத்து ராத்திரி எப்படி தெரியுமா இருந்துச்சு?
எப்படிக்கா?
சிவராத்திரி.
அப்பன்னு எப்பொண்ணு MKR பப்புன்னு பயல்கடா கொடூர பாபா.
யாரேடா ஏய் வாலி வைப்பா. ஏய் கடைசி வரைக்கும் திருந்த மாட்டாங்களா அவங்க? இந்த கண்டாளி மகன் எப்போ வந்து காலை எடுத்து வச்சாலோ ஒரு விழா கமிட்டியில ஒரு முக்கியஸ்தர் பொன்னாட ஒருத்த வர்றாரு. என்னத்த விதி?
ஏய் ஏய் வந்த உடனே எதுக்கு என் குண்டிய தொட்டு கும்பிட்டா? அதுக்கு உனக்கு அன்பளிப்பு வேற.
அண்ணா அர்ச்சனை சீட்டு இருந்தாங்கண்ணே,
அது சிமெண்ட் முறை கிடையாது, குலசாமி குறுக்குற விடுறா.
அர்ச்சனை சீட்டு வந்திருக்குண்ணே.
நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்காக சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர்
விழுந்து கும்பிட்டு போ.
உன்னை வச்சா கூட உனக்கு ட்ரில்லு போட்டது மாதிரி தான் இருக்கும்.
இல்லைனாலும் கொடிய நாட்டில்ல
உன்கிட்ட வந்து நீ கூட காரனே ரெண்டு பேரும் கம்மாயில செத்து போனாங்க.
செய்யலன்னா செத்து மடி.
என்னத்தை சாதிச்ச?
நீ என்னத்த சாதிச்சு கிழிச்ச?
நான் கிழிச்சதெல்லாம் தைக்க முடியாம தெரியுது என்ன?
அது மாதிரி நானும் நிறைய கிழிச்சிருக்கேன்.
உலகத்திலே பெற்ற தாய் கட்டின மனையை தவிர மற்ற பிள்ளைகளை பூரா பெண்களை பூரா சகோதரியை நினைக்கக்கூடிய இனம்தான் ஆண் வர்க்கம். அங்கிருந்து அது வந்து ஒரு பொம்பளை இவ்வளவு பொம்பளை உட்கார்ந்துருக்கு. யமுனா நதி கரையோரத்தில் நோத்தா ஏதோ என்னடி
என் விருப்பம், நான் என்ன வேணாலும் பாடுவேன்.
நீ பாட்டு பாடின மிருதங்காரன் 10 மாசம் உந்து வைத்துனேன்.
ஐயோ வேட்டியே நினைஞ்சு கிடக்கு பாரு பாரு.
அவனெல்லாம் ஏதாவது பண்ண முடியலன்னா அவன் உன் கப்ளிங்களே முட்டுவான்.
என்ன செஞ்சு விடுவேன்?
நீ என்ன செய்வ?
என் ஆணினத்தை ஒரு வார்த்தை சொன்னேன்னா பெண்ணினத்தை 500 வார்த்தை சொல்லுவேன். அந்த எம்கேஆர்
நீ பெண்ணினத்தை 10,000 வார்த்தை சொன்னீங்கன்னா நான் 1 கோடி வார்த்தை ஆணினத்தை சொல்லுவேன்.
உலக தமிழனுக்கு பயங்காட்டின முத ஆஞ்சிக்கம்னா தமிழன்.
என்னைக்கு நாங்க பெண் சிங்கம் தான். யாராவது கை தட்டுறீங்க உளுந்து கடிச்சு போயிருக்கு.
கைதட்டினா தம்பி மூத்தத்தை குடி,
ஏண்டா இத்தனை பேர் மூத்திரத்தை குடிச்சு வாய் நிறையவா?
அண்ணே உப்பு கட்டுமே.
உப்பு கச்ச லேசா மண்டபம் சேர்த்துக்கடா மயிர் மேனே. நான் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய உறவு தான் பெரியத்தாமா இங்க, சின்னத்தாமா இங்க. இப்ப பாக்குறியா? சேம்பிள் பாக்குறியா? எந்திரிச்சு உட்கார்றான். பாத்தியா? அவன் ஒரு ஆள் போதும், உன் லாடத்தை காலி பண்ணிடுவேன்.
தேங்காய் தென்னை மரம்.
சார்
அப்ப உனக்கு ரசிகர் கூட்டம் இருக்குன்னா உன் ஆட்டம் பெருசா இருக்குது.
ரசிகர் கிடையாது எனக்கு, நான் பிரச்சனையே
சரி, உன் அண்ணன் தம்பி எல்லாம். அப்ப உனக்கு அண்ணன் தம்பினா நீ எனக்கு தம்பி. இங்க இருக்கிற அத்தனை பேரும் எனக்கு மாமா குழந்தை. போ.
வர மாட்டாங்க. இந்த தண்ணி வேணாம், அவங்கள குட்டையை ரொட்டி வாங்கி தரணும். இதெல்லாம் நீங்க சாப்பிட முடியாது. இது பழங்காலத்து பால் பண்ண
இல்ல யாரையாச்சும் வேணாம்னு சொல்லி
பொறுமசாமி பொறுமசாமி. ஆஹா ஆஹா.
ஓடி கட்டாளி குண்டமா
ஆட வீணா உண்டா பொறுக்கிட்டு உண்டா?
உம்மா ஆடி மேடையை சாச்சி விட்டுருவான்.
நீ போட்டுட்டு இதை சாச்சிருவியா இருக்குது.
ஓட்டெல்லாம்
கொஞ்சம் அசந்து நிக்க என்ன பண்ண மாட்டியா?
புருஷன் கட்டில வளர்க்க முடியாது.
உன்கிட்ட இதுல பொறுக்க முடியாது.
அதுல குச போட்டா ஊற வச்சு
ஒரு நாளைக்கு உன் முகரையில குசுவ போடுறனா இல்லையான்னு பாரு.
இந்த ஊருக்காரங்க என்னை பொம்பளைய வச்சு கொல்ல பாக்குற வர்றேன்.
எவன்டா அவன்?
உனக்காக ஒரு ஆள் உள்ள வளர்த்து வச்சிருக்கேன்.
எவன் அவன்?
பொம்பளை வர்றேன்.
அமைதி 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 அமைதி.
தாலாட்ட நான் பிறந்து ஆலே ஆலேலோ தலையாட்ட பிறந்து ஆலோ ஆரிரோ.
மருதமணி பயங்கடா கொடூரமா.
எப்ப அப்பான்னு விஜய்க்கு காட்டும் ஒண்ணு. ஏய் ஏய் ஏய், வந்தமா ஒழுங்கா பொழப்ப பார்த்தமா போ. நல்ல ஆம்பளை போடுற. மருதமணி என்ன பெரிய ஆளா மீனு? ஊரே சொல்லுது மருதமணி பெரிய ஆளா? எம்கேஆர் பெரிய ஆளா? நல்ல ஆம்பளை. ரெண்டு பேரும் உட்கார்ந்து மண்டி போடுங்க.
வண்டி ஓட சொன்னா நான் இப்பதான் வகுத்துக்கு சாப்பிட்டு வந்தேன்.
போகட்டுமா?
ஐயோ ரொம்ப உங்கள்கிட்ட நான் முதல்ல சொல்லியிருந்தா
மருதமணி அவர்கள் 5 மணி அளவில் சீம சமாதி அடைந்தார் என்பதை அண்ணாவுடைய பாடி நாளை 6 மணி அளவில் கிடைக்கும் என்பது எங்கள் வட்டாரத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னத்த சொல்லுவேன், என்னத்த சொல்லுவேன்? மருதமணி குஞ்சி நசுங்கிருச்சே.
குராயூர் வெள்ளரிக்கை வியாபாரி எங்க அண்ணன் சோன சார்பாக தம்பி யூடியூப் கணிக்கு ஒரு 101 எனக்கு அன்பாலயத்துக்காக 501 வழங்கியிருக்கிறார்.
ஏய்,
குராயூர் வெள்ளரிக்கை வியாபாரி எங்க அண்ணன் சோனைக்கு ரொம்ப நன்றி அண்ணன்.
வெள்ளரி வியாபாரம் ஒரு பெரிய வெள்ளரிக்காயா கொடுங்க.
கையால் ஆகாததான் வச்சுக்கணும். போய. ஆமா செஞ்சு, ஆமா இவன் செஞ்சுட்டான், அடுத்து அவன் செய்ய. ஏய் மருதமணி, வாய பிறந்த பிறந்த இருந்தா தூக்கி வாயில வச்சு விடுவேன்.
ஐயோ ஐயோ ஐயோ
போடுறா செய்டா போடுறா
ஏ இந்த முண்டை வேணா எரிச்சிருங்கடா.
போற உடனே தூக்கி போடுறாக்கா.
காலி சக்காலத்தி மேல.
வார நீ யார மயிர் பிடிக்க போன?
ஏய் மம்பட்டி எடுத்து கப்பலிங்க வெட்டி
ஏற்கனவே குறவையில பிரச்சனையா.
அண்ணே அலறி போயிருக்குது. அண்ணே
சோளக்கருது நசுக்கிறியான் பாரு. கச்ச பச்சா
என்னாச்சு?
ரெடி பண்ற இப்பதான்
அதெல்லாம் ரெடி ஆகாது,
தயார் பண்ற.
ஜீவ சமாதி ஆனது. ஆரம்பிச்சுட்டாங்க அவங்கக்குள்ள.
நாங்க அடிச்சுக்கிறே மாட்டோம். ஏய் நாங்க அடிச்சுக்கிறோம் நினைக்காத.
ஏய் தள்ளி தள்ளி நில்லு. ஏய் தள்ளி நில்றா. டேய் ஏய் தள்ளி நில்ற.
அக்கா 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 ஒரு தண்ணி பழம் கொடுக்கா.
தண்ணி பழம் தூக்கி உன் வாயில வைக்க, அதை வச்சுதான் என் பொழப்பு ஓடுது.
தலைவா எங்க இருந்த தலைவா?
கத்துது கோழி, தண்ணி அரைச்சு கொட்டுது வாலி.
பாம்பு செத்துருச்சு.
பாம்பு புத்துக்குள்ள போடு பார்த்தா புதருக்குள்ள போகுது.
அங்க முனி அடிச்சு பிடிச்சடி முண்டை. ஆனா இங்க வாடுறா எந்தெந்த ஒரு சாப்பு.
அது ஏன்டா உன் கண்ணை வச்சு குறைஞ்சுக்கிட்டு இருக்கு? போய் தொலைறாங்க.
உனக்கு பேர் என் தம்பியை வச்சிருப்பாங்க. என்ன பேர்ரா? செம்முண்டு மூட்டை.
ஏய் கொளுத்திட்டு உங்களுக்கு கீழே இறங்கினா இவன் பார்த்த வேலை தானே அது.
ஏ பல பேர் கண்ணு மட்டும் தாண்டி வத்தம்.
அப்படி அவங்க பாக்க
பத்தியா சந்தனத்தை இங்க தடவுறாங்க.
மருதமணி அங்க கைய வைக்காத.
பாடுறா எங்க அண்ணனை பாடுறான், அவன் மாத்திரைய போட்டான்டா.
வட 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 பையா.
அங்கம்மா வீட்டுக்கு வரதுமா சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க.
அண்ணே இது என்ன சாமினே?
இதுதான்டா பொந்து புலி சாமி.
என்னது?
மருதமணி சந்தன குங்குமம் எங்க இருந்து எடுத்த?
பொந்து புலி, பொந்து புலி, பொந்து புலி அங்க, கருப்பு எங்க?
முகர முழுத பாரு.
கருப்பாக இதாட்டுதா கண்ணை காட்டி மைய காட்டுதா. உன் எறும்பு சார்ஜ் போட்டு உன்னை கொண்டே ஒரு மயிர்மனே. Mister first letter of the அல்வோபேட். நான் தான் இந்த வண்டியோட ஓனர், நீ கிளீனர். டயரை மட்டும் தொட, நான் கப்ளிங்ல எவ்வளவு.
நீ தள்ளி அந்த பக்கம், நீ எங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதே வேலை உனக்கு. போடான்ட்டு
ஆமா, புளிய மரத்துக்கு ஓனர் ஜெயிச்சா
பரவாயில்ல, விச்சு விச்சுன்னு ஏறுவாப்ல. மருதமணி நீங்க செய்யுங்க, மருதமணி நீங்க செய்யுங்க, மருதமணி நீங்க செய்யுங்க.
ஐயோ ஐயோ அண்ணே வாமப்புல இறங்கிருச்சு. இங்க வரனே ஆத்தி
ஏன் நொப்பம்
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன். எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
உள்ள வரந்துருச்சே. மயில் மை இவனா?
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்சள் இலை ஒட்டி இருக்கு. கட்டளைக்கு முத்தம் கொடுக்க, முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிடுச்சு. மார்கழி மாசம் பார்த்து மார்புல சூடாச்சு. ஐயோ புள்ள குடும்ப யாருக்கு மருதமணி?
ஏ ரெண்டு பேரும் ஓரின சேர்க்கையில ஈடுபடுறாங்க. ஏய் மரியாதை போய் ரூம் போட்டு அடிக்கடி முட்டையலாம்.
ஐயோ செலவாகுமே.
ஏலே இவ பொம்பளை நினைச்சியா இல்ல சவுசவுக்கா நினைச்சியாடா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
அது
எத்தனை முடிச்சவன் இவனும் செய்ய மாட்டான், அடுத்தவனையும் செய்ய விட மாட்டான்.
அதுவாதானே
அண்ணா அண்ணா என்ன என்ன உன்ன நீங்க செய்யுங்க.
சின்ன சின்ன சேசுல சின்ன சின்ன சிசாவிலு சேர்த்து வச்சே சின்ன பொட்டு
சின்ன சின்ன வச்சு வச்சு
அவுத்துட்டு முண்டமா திருடி உனக்கெல்லாம் எதுக்கு
உடம்பு.
எரும மாடு ஒரு நாளைக்கு பாவாடை அவுத்து நான் அம்மா நிக்க வைக்க போறேன்.
இல்லடி சேட்டஸ் எடுத்து சேட்டஸ் வைக்கிறேன்.
அண்ணே வண்டி போட்டு என்ன நினைச்சு?
வண்டி ஓட்டு சுத்தம் பண்ணு. போடா ஏழப்பாட போடா. ஏண்டா அதுக்குள்ள மண்டே விடுறேன்.
எப்படி எது மண்ட போற விஷயமா இது?
தலை போற காரியமா தலை வர்ற காரியம்டா.
வருமா
ஐயோ விஜி, ஐயோ நல்ல மகாராஜா இருக்கா
மருதமணி? ஐயோ, வர வர நம்மள பிடிக்கிறாங்களே.
நான் ஒண்ணும் பண்ண முடியாது, நீ தகத்து நக்கிடுவ.
என்னாலவே முடியல.
ஓ முண்டை ஊருவா முண்டை.
நீ எங்கே என் அன்பே, நீ என்று நான் எங்கே?